அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்கள் இந்த மாணவர்களுக்கு நிறையா ஊக்கப்படுத்துறதுக்காக ஒரு விழா நடத்துகிறாரு. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ அதில் பொறுப்பே இல்லாமல் நீட் பற்றி எந்த விதமான ஒரு அடிப்படை புரிதலும் இல்லாமல் பல கருத்துக்களை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது பற்றி என்னுடைய நியாயமான கேள்விகளை தான் இந்த காணொலியில் நான் பதிவு பண்ண போகிறேன். மற்றபடி இது அரசியல் பதிவு கிடையாது. நீங்கள் யாருக்கு வேணால் பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுங்க, இல்லைனா நோட்டா கூட ஓட்டு போடுங்க. That's your wish. Vijay அவர்களே, ஜென்டில்மேன் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அந்த படத்துலேயே ஒரு ஏழை எளிய மாணவன் ஒருத்தன் அவ்வளோ மார்க் வச்சுட்டு அவனால் டாக்டர் ஆக முடியல. காரணம் என்னென்னா, அப்போ இருக்கிற அந்த எம்பிக்கு இத்தனை டொனேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுச்சுவேஷன் வந்து அதுலேயே ஒரு அம்மா வந்து தீக்குளிச்சு சாவுற மாதிரியெல்லாம் காட்சி வந்திருக்கு. இன்னொரு பையன் அவனே தற்கொலை பண்ணி சாவான். இந்த நிலைமையில தான் ஆதி காலத்திலிருந்து இங்கே வந்து மருத்துவ கனவு அப்படிங்கிறது இருக்குது. முதல்ல அந்த ரியாலிட்டிக்கு வாங்க, ரைட்டுங்களா? என்னவோ நீட் வரதுக்கு முன்னாடி அப்படியே எல்லாமே தேனாரும் பாலாரும் ஓடிச்சு எல்லா எளிய பிள்ளைகள்லாம் டாக்டர் ஆகிட்டாங்கன்னு தயவு செய்து அந்த ஒரு கட்டமைக்கிற பிம்பத்தை நீங்களும் வந்து உருவாக்குறது நியாயமா அப்படின்னு யோசிச்சு பார்த்துங்க. ஏன்னா நான்லாம் அதே அதில் அடி வாங்கி மேலே வந்தவன் தான், ரைட்டுங்களா? நான்லாம் 11th 12th தாண்டும் போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு, இல்லை நமக்கெல்லாம் வந்து டாக்டர் சீட்லாம் வந்து வேலைக்கு ஆகாது, ஸோ நம்ம பேசாமல் இன்ஜினியரிங் படிப்போம், நல்லா செட்டில் ஆகும். நான்லாம் ரூட்டை மாற்றி வந்தாச்சு. என்ன மாதிரி பல பேர் இத்தனைக்கும் அப்போல்லாம் TNPCEE அப்படிங்கிற என்ட்ரன்ஸ் இருந்தது. அப்பையும் சரி, அதுக்கப்புறம் 12th மார்க்ஸை மட்டும் வச்சு எடுக்கும்போதும் சரி, ஏகப்பட்ட கல்லூரிகளில் டொனேஷன் கோடி கோடியாக புழங்கிச்சு. அதான் ரியாலிட்டி, ரைட்டுங்களா? ஸோ அது பாதிக்கப்படுறதால அந்த கல்லூரி உரிமையாளர்கள், அவர்கள் ஆதரிக்கும் கட்சியாளர்கள் அவங்கெல்லாம் வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னா அதனுடைய நியாயம் என்ன, ஏன் அவங்க பாதிக்கப்படுறாங்க, அவங்க ஏன் எதிர்க்கிறாங்கன்னு மக்களால் புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இப்போ தான் அரசியலுக்கு வரீங்க அப்படின்னா, நீங்கள் இளைஞர்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்துவீங்க அப்படின்னா, நீங்கள் அதற்கு ஏற்ப எல்லா பக்கத்தில் இருக்கிற நியாயத்தையும் சிந்திச்சு பேசுறது தான் உங்களுடைய ஸ்டேச்சருக்கு அழகு, சரிங்களா? ரைட். ஸோ அதனால் புவர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க இன்றைக்கும் பாதிக்கப்படுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் அதுக்கு ஒரு கரெக்ஷனும் நடந்திருக்கு, நம்ம அதை பற்றி டீட்டெயில்டாக பேசுவோம். ஆனால் புவர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப எளிமையாக டாக்டர் ஆனாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பொய், அதை கட்டமைக்காதீங்க. ரெண்டாவது, டைவர்சிட்டி. நீட் எக்ஸாமுக்கும் டைவர்சிட்டிக்கும் என்னங்க சம்மந்தம்? யார் உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்கன்னு எனக்கு புரியல. டைவர்சிட்டி இங்கே நீட்டில் என்ன கேள்வி கேட்குறாங்க? சோசியல் சயின்ஸு, ஹிஸ்ட்ரி, ஜாகிரபிலேருந்து கேள்வி கேட்குறாங்க, இல்லைன்னா தமிழ், ஹிந்தி, குஜராத்திலையும் கேள்வி கேட்குறாங்களா? கேட்குற கேள்வி எதுலேருந்து கேட்குறாங்க? ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி தானே கேட்குறாங்க. அது உலகத்தில் எந்த நாட்டில் உட்காந்து படித்தாலும் அது மூணு ஒன்று தானே. அப்போ இதுக்கும் டைவர்சிட்டி, மாநில பட்டியல், இதுக்கெல்லாம் என்ன சம்பந்தம்? எனக்கு புரியவே இல்லை. எதுக்கு அந்த பாயிண்ட் அதில் டைவர்சிட்டியை நீங்கள் பேசுனீங்கன்னு எனக்கு புரியல. அடுத்தது, இதனால பிற்படுத்தப்பட்ட, முற்றிலும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். முதல்ல தாழ்த்தப்பட்ட அப்படிங்கிற சொல்லையே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு இங்கே ஒரு சட்டம் இருக்குது, அதை பற்றி விவாதம் இருக்குது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. பட்டியலின மக்கள் அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டு. சரி, ஓகே. அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்வது அது எப்போ நீங்கள் சொல்லலாம் அப்படின்னா, ரிசர்வேஷனையே கம்ப்ளீட்டாக நீட்டில் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா தான் நீங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட் வைக்கிறதுல நியாயம் இருக்குது. நீட்டில் மற்ற எல்லா தேர்வுகளில் எல்லா வேலை வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய அதே ரிசர்வேஷன் சிஸ்டம் தானே இதுலேயும் இருக்குது, அதே 69% தானே இங்கேயும் இருக்குது. அப்போ நீட்டில் வந்து இதனால இந்த மாதிரியான பிரிவினை சேர்ந்தவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு எப்படி ஒரு அடிப்படையே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து உங்களால் இப்படி பொறுப்பு இல்லாமல் மேடையில் பேச முடியுது? இல்லை, எனக்கு புரியல நிஜமாக. எப்படி யார் இப்படிலாம் உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க? அடுத்தது, ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு எப்படி வந்து இவங்க சென்ட்ரல் சிலபஸில் கேட்குற இதுலேருந்து வந்து எழுத முடியும்? யார் உங்களுக்கு சொன்னாங்க? இன்றைக்கி போய் இன்னும் உங்கள் கிளாஸ் கீழே உட்காந்துருக்கான்ல, நிறையா பேர் கை தட்டாமல் உட்காந்துருக்கான் நீங்கள் பேசுகிறத பார்த்துட்டு, ரைட்டா? அவன்கிட்டலாம் போய் கேளுங்க, அவன்லாம் சொல்லுவான், இல்லைங்கன்னா ஜேஇ எக்ஸாமுக்கு தான் இன்றைக்கி கோச்சிங் கட்டாயமாக தேவைப்படுது. அது உண்மை, அது ஒரு பெரிய பிரச்சனை. தமிழ்நாட்டிலேருந்து எவனுமே ஐஐடிக்குள்ளே போகிறது ரொம்ப குறைவாக இருக்குது. அதை பற்றி இங்கே பேசுறதுக்கு நாதி இல்லை, ரைட்டுங்களா? சரி, ஓகே. ஆனால் நீட்டுக்கு வெறும் 12th syllabus, 11th 12th ரெண்டு சிலபஸும், அதுவும் இப்போ ரீசெண்டாக புக்ஸு செங்கோட்டையன் அவர்கள் இதில் இருந்து ஆட்சியில் இருந்த போதே, கல்வி அமைச்சராக இருந்த போதே புக்ஸை வந்து சூப்பராக அப்கிரேட் பண்ணிட்டாங்க, ரைட்டுங்களா? பழைய தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு புக் மாதிரி இல்லை இப்போ. ஸோ அந்த புக்கு வந்ததுலேருந்து அந்த புக்கை நல்லா ஆழமாக படித்து நல்லா கொஞ்சம் ட்ரிக்கியாக எப்படி சுத்தல விட்டாலும் கேள்விக்கு பதில் சொல்கிற அளவுக்கு பசங்க ஆழமாக படித்தா போதும், அதை வச்சே கிளியர் பண்ணிட்டேன்னு இன்னைக்கு எத்தனை மாணவர்கள் கிளியர் பண்ணுறாங்க? ஸோ அப்படி இருக்கையில் எப்படி திரும்பி இன்னொரு ஒரு அடிப்படை இல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பதிவு பண்ணுறீங்க? ஸ்டேட் போர்டில் படிச்சுட்டு சென்ட்ரல் போர்ட்லேயும் கேள்வி கேட்குறீங்க. என்ன சார், எந்த உலகத்தில் சார் இருக்கீங்க? அடுத்தது குளறுபடிகள். இந்த குளறுபடிகளால் இனிமேல் நீட் மேலே இருக்க நம்பிக்கைத்தன்மையே போயிடுச்சு. குளறுபடிகளுக்கெல்லாம் அப்போ இங்கே இருக்க தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தெரியுங்களா உங்களுக்கு? குளறுபடிகளுக்கெல்லாம் தேர்வு நடத்தக்கூடாதுன்னா இங்கே பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தமிழ்நாடு நடத்தக்கூடாது. எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ குளறுபடிகள். இல்லை ஏதாவது இங்கே பணம் நகராமல் எவனாவது இங்கே எக்ஸாம் கிளியர் பண்ணிடுவானா தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் அதை விட்டுருங்க, SLET exam, be it whatever, என்ன எக்ஸாம் தமிழ்நாட்டில் உருப்படியாக நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க குளறுபடிகள் இல்லாமல்? அப்போ குளறுபடிகளுக்காக நீட்டை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இந்த தேர்வுகள் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடலாமா? அதுக்காக நான் இப்போ நியாயப்படுத்த வரல. இப்போ நீட்டில் எவன் என்ன குளறுபடி பண்ணியிருக்கானோ அவனுக்கு சிபிஐ விசாரணை வைங்க, கொடுக்க வேண்டிய தண்டனை கொடுங்க. பட் அந்த குளறுபடிகளுக்காக நீட்டை வந்து பேன் பண்ணுறேன் அப்படிங்கிறது ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க கட்சிகள் பண்ணலாம், அது அவங்களுடைய அரசியல். இன்னொன்று ஒன்று வாயில் வெள்ளம் போட்ட மாதிரி சிக்கிச்சுன்னா அவங்க எதிர்ப்பாங்க. பட் நீங்கள் இப்போ வந்துட்டு திரும்பி குளறுபடிகள் வந்துருச்சு அதனால எதிர்க்கிறேன்னா இதெல்லாம் என்ன காமெடி சார்?
அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், இதான் நான் இதை பதிவு பண்ணுறதுக்காக இந்த வீடியோக்கே நான் வந்தேன். ஸோ நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்திலிருந்தே எளிய பிள்ளைகளுக்கு வந்து மருத்துவம்ங்கிறது ஒரு கனவாக தான் இருந்திருக்கு. நீட் வந்த பிறகும் கோச்சிங் கிளாஸ் மாஃபியா தலை தூக்கி விட்டார்களா அப்படின்னா ஆமாம், தலை தூக்கி விட்டார்கள். அதில் எனக்கு எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் செகண்ட் அட்டம்ப்ட்டு, தேர்ட் அட்டம்ப்ட்டு அப்படின்னு உட்கார்ந்து படித்து இன்னைக்கு நிறைய மாணவர்கள் தன்னுடைய மருத்துவ கனவை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். இதையும் நம்மளால் மறுக்கவே முடியாது. ஒரு எஜுகேஷனிஸ்டாக நானே சொல்வேன், ஏன்டா அவ்வளவு முக்கியமாக உனக்கு அந்த கனவு, உன்னுடைய இன்னொரு வருஷத்தை எதுக்குற அதில் தொலைக்கிற அப்படிங்கிற சிந்தனையும் நான் கேட்பேன். ஆனால் அதை மீறி எனக்கு தெரிஞ்ச நிறையா பிள்ளைங்க செகண்ட் இயர் உட்காந்து படிக்கிறாங்க, தேர்ட் இயர் உட்காந்து படிக்கிறாங்க, ரைட்டா? முதல் தலைமுறையிலேருந்து ரொம்ப ஈஸியாக டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பை வந்து இந்த நீட் தேர்வுங்கிறது ஏற்படுத்தி கொடுக்குது. அதை தாண்டி 7.5 ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது ஒரு சட்டம் பாஸ் பண்ணாங்க. அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க, அதாவது 6வதுலேருந்து 12th வரைக்கும் அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு இந்த மருத்துவக் கல்லூரிகளில் இடஒதுக்கீடு 7.5% கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சட்டம் பாஸ் ஆனதுலேருந்து இன்னி வரைக்கும் எத்தனை எளிய பிள்ளைகளுக்கு மருத்துவ கனவு நிறைவேறி இருக்குது, அதை பற்றி பேசுங்க, சொல்லுங்கள் சார். அதுக்கு முன் இப்போ நீங்கள் எதை கம்பேர் பண்ணணும்னா 7.5 நீட் வந்த பிறகும் நீட்டே வரதுக்கு முன்னாடி இந்த ஜென்டில்மேன் எராலையும் நடந்ததையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கணும். பார்த்தீங்கன்னா அப்போ தெரிய வரும் எப்போ வந்து அதிகமான ஏழை எளிய பிள்ளைகளுடைய மருத்துவ கனவுங்கிறது நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்பையும் இந்த ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ்ல எது கரெக்டு அப்படின்னு நம்மளால் எப்போ ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு வர முடியும்னா நம்மள்ட்ட டேட்டா இருக்கணும், ரைட்டுங்களா? இப்போ கடந்த இந்த நீட் வந்ததுலேருந்து கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக எத்தனை பேர் தமிழ்நாட்டில் என்னென்ன எக்கனாமிக் சுச்சுவேஷன்லேருந்து நீட்டு கிளியர் பண்ணி போயிருக்காங்க அப்படிங்கிற டேட்டா நமக்கு வரணும். அந்த டேட்டா வந்ததுன்னா அதை வச்சுட்டு we can say இது வந்து இவங்களை பாதிக்குது, இது இவங்களை பாதிக்கலை, இதனால இவங்க பலனடைகிறாங்க பலனடைகிறாங்க. அந்த டேட்டாவையும் விட மாட்டேங்கிறாங்க, ரைட்? அப்போ எதை வச்சுட்டு நீங்கள் தொடர்ந்து இவங்க எதுக்கு எதிர்க்கிறாங்கன்னு நமக்கு தெரியுமே, ரைட்? அவங்க எதிர்த்துட்டு போகிறாங்க. பட் நீங்கள் வந்து புதுசாக ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எப்பயும் மேடைக்கு வந்தால் என்ன பண்ணுவீங்க? இங்கிட்டு காமராஜர் ஒரு உருட்டு, இங்கிட்டு ஒரு பெரியார் ஒரு உருட்டு, அப்படி உருட்டினோமா அப்படியே சேஃபாக ப்ளே பண்ணிட்டு போயிடுவீங்க. பட் இன்னைக்கு மேடையில் வந்துட்டு ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூ எடுத்து இப்படி பொறுப்பு இல்லாமல் பேசுறதுல என்ன சார் நியாயம் இருக்குது சொல்லுங்கள்? இந்த மாதிரி பேசுறதுக்கு யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வந்து அப்படியே பார்த்து படிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஆள் இருக்காங்க, ரைட்டுங்களா? அதை தவிர இந்த நீட்டை வச்சு இங்கே எதிர்க்கிறதுக்கு, அதாவது இந்த மாதிரி இன்னொரு தரப்பில் இப்படி ஒரு நியாயம் இருக்குது அப்படிங்கிறத பேசாமல் இன்னொரு உங்களுடைய இந்த நீட்டு எதிர்ப்புங்கிற ஒரு தரப்பை பற்றி மட்டுமே பேசுறதுக்கு இங்கே ஏற்கனவே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் ஒரு புது தலைவராக வரீங்க அப்படின்னா ரெண்டு தரப்பில் என்ன நடக்குது, ரெண்டுல எது நியாயம் அப்படின்னு சுயமாக உங்களுக்கு அனலைஸ் பண்ண தெரியணும். அப்படி தெரிஞ்சு நீங்கள் வந்தீங்கன்னா தான் ஒரு அறிவார்ந்த சமூகம் உங்களை வந்து ஒரு தலைவராக ஏற்றுக்கும். அப்படி இல்லைன்னா நீங்களும் ஒரு துண்டு சீட்டு தான். ஓகே, யாரோ ஏன்னா மேடையில் பேசும்போது தெரியுது, ஒரு தன்னம்பிக்கையே உங்கள்கிட்ட தெரியல. இந்த மாதிரியான கருத்துக்களை பேசும்போது நீங்கள் இதயத்துலேருந்து பேசணும். அந்த ஒரு கான்ஃபிடென்ஸை என்னால் உங்களுடைய ஸ்பீச்சில் பார்க்கவே முடியல. ஏதோ சொல்கிறோமே, தப்பாக சொல்லிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பதஷ்டம் தான் தெரியுது. அதனால நீங்கள் அரசியலுக்கு வரீங்கன்னா நீங்கள் வெற்றி அடையவும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனால் தயவு செய்து இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் யாரோ ஒருத்தர் போகிற போக்கில் ஏதோ சொல்கிறாங்க அப்படின்லாம் எடுத்துன்னு வந்துட்டுலாம் பேசாதீங்க. ரைட்? வலதுசாரி என்ன சொல்கிறான், இடதுசாரி என்ன சொல்கிறான், ரெண்டுல எது சரி? ரைட்டா? எப்பயுமே இடதுசாரிகள் சரியாக இருக்க மாட்டாங்க, எப்பயுமே வலதுசாரிகளும் சரியாக இருக்க மாட்டாங்க. இப்பயும் நான் நீட் வந்து கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற பாயிண்ட்லேயும் இப்போ நான் பேச வரல. நீங்கள் ஒரு கருத்தை முன் வைக்கிறீங்கன்னா அதற்கு என்ன ரீசனுக்காக அதை எதிர்க்கிறீங்க அப்படிங்கிறத சாலிடாக எடுத்துன்னு பேச பழகுங்க. ரைட்டுங்களா? அப்போ தான் அறிவார்ந்த மாணவர்கள், அறிவார்ந்த இளைஞர்கள் உங்களை ஆதரிக்க தொடங்குவார்கள். உங்களுடைய அரசியல் பயணம் இப்போ தெலுங்குல வந்து மகேஷ் பாபு அவர்கள் நிறையா நடிக்கிற படத்தெல்லாம் இங்கே ரீமேக் பண்ணுவீங்க, அதை நாங்கள் பார்த்து ரசிச்சிருக்கோம். சிரஞ்சீவி அவர்களுடைய அரசியல் பயணத்தை நீங்கள் இங்கே ரீமேக் பண்ணிடக்கூடாது அப்படின்னு உங்கள் மேலே இருக்கிற ஒரு அக்கறையில், ஒரு அன்பில் தான் இந்த காணொலி நான் பதிவு பண்ணுறேன். உங்களுடைய அரசியல் பயணம் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.